aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Astrologer Magesh Iyer சார் ஆஃபீஸ்க்கு தான் வந்திருக்கேன். Magesh Iyer சார் கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி தான் கேட்க போகிறேன். என்ன கேள்வி அப்படின்னா, இறை நாமங்கள் இருக்கு இல்லையா, அதாவது தெய்வத்தினுடைய இறை நாமங்களை நம் குழந்தைகளுக்கு சூட்டுவதால் என்ன பலன் அப்படின்ற கொஸ்டின் தான் நான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுக்கான விடையை mageshiyer sir கிட்ட கேட்டு உங்களுக்கு தெரிவிக்க போறேன். அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், mageshiyer சாரோட பயணம் செய்யணும், புனித யாத்திரை செல்லணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஆசை இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றக்கூடிய தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா mageshiyer sir வந்து காசி யாத்திரை சுற்றுப்பயணம் போட்டிருக்காங்க. காசி யாத்திரை புனித பயணத்துக்கு mageshiyer sir கூட யாரெல்லாம் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அதனுடைய விவரங்கள் எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டு சாருடைய இந்த புனித பயணத்தில் நீங்களும் இணைந்து கொள்ளலாம். இது உங்கள் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போய் கேள்வி கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களுடைய காசி யாத்திரை வந்து நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க? எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும் அந்த காசி யாத்திரை சார்?
காசி அப்படின்னு பேரை சொன்னாலே புண்ணியம்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கா. காசி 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 காசின்னு சொன்னாலே புண்ணியம். கல்யாண நிகழ்வுகளில் பார்த்துட்டோம்னா காசி யாத்திரைன்னு ஒரு யாத்திரையே வச்சுருப்பா, பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்,
மாப்பிள்ளைகிட்ட போகாதீங்கோ போகாதீங்கோன்னு சொல்லி மாமனார் அழைச்சிட்டு வருவார்.
மாமனார் போய் அழிச்சுன்னு வரணும்.
இந்த காசிக்கு போகிறது அவ்வளோ புண்ணியம். எப்படி போங்கோன்னு சொல்லுவார், தனியாக போகாதீங்கோ, இந்த ஆற்றுக்காரையும் கை பிடிச்சி கொடுத்து பின்னாடி நாட்களில் எல்லோரும் நீங்கள் போங்கோன்னு சொல்லுவார். கரெக்டாக?
ஆமாம் சார்.
அந்த மாதிரி இந்த காசி யாத்திரைக்கு அவ்வளோ சிறப்பு உண்டு. விஸ்வநாதர் ராஜா, பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் அவர் ராஜாமா. இந்த சிவனுக்கு இருக்கிற சக்தி ஏராளமான சக்தி. அதனால தான் நம்ம பிரதமரே அந்த இடத்துல தேர்ந்தெடுக்கிறார். அவ்வளோ சிறப்பு கொண்ட ஒரு அற்புதமான ஒரு இடம் காசி விஸ்வநாதர் கோயில். அந்த இடத்துல அந்த ஊரை காக்கக்கூடியவர் பைரவர், அஷ்ட பைரவர்னு சொல்லுவார். எட்டு திக்குலேயும் இருக்கக்கூடிய பைரவர் தான் ரொம்ப ஸ்ட்ராங் அந்த இடத்துல. படித்துறைன்னு சொல்லுவாள், அறுபத்தி நாலு படித்துறை பக்கம் அந்த இடத்துல இருக்குது. காசிக்கு மட்டும் வாரணாசின்னு ஒரு பேர் இருக்குது, ஆனந்தவனம்னு ஒரு பேர் இருக்குது. வருணா அசின்னு ரெண்டு காட்டு, இந்த பக்கமும் அந்த பக்கம் கடைசி காட்டு, அதனால தான் வாரணாசின்னு வந்துச்சு. அப்புறம் காசின்னு நம்ம சொல்லுவோம். இப்படி பல பேர்கள், பனாரஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்படி பல பேர்கள் வந்து வந்து காசிக்கு வந்து இருக்குது. ரொம்ப விசேஷமான சந்நிதி. அந்த இடத்துல சோழி மாதான்னு ஒரு அம்பாள், துர்க்கையோடைய அம்பாள், கங்கா மாதா. அதே மாதிரி பார்த்துட்டோம் அப்படின்னா மங்களகௌரி. அங்கே வந்து சுக்கிரன் வந்து வழிபட்ட, இந்திரன் வழிபட்ட லிங்கம் அங்கே இருக்குது. அதே மாதிரி அங்கே மட்டும்தான் சபை இருக்குது. எல்லாம் லிங்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லிங்கங்கள்லாம் இப்படி சபையாக உட்காருவா. அவ்வளோ விசேஷங்கள் கொண்டு அந்த காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணால் ரொம்பவுமே சிறப்பு. பதினொன்று நவம்பர் பதினொன்று பிளான் பண்ணிக்கோ. ரொம்ப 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 ப்ரீமியமாக போக போகிறோம். ப்ரீமியமாக ரொம்ப குறுகிய ஆட்கள். போன வாட்டி போனது ரொம்ப சக்ஸஸ், பயங்கர சக்ஸஸ். அதே மாதிரி இந்த வாட்டியும் காசி, கயா, திரிவேணி சங்கமம், அயோத்தி இந்த மாதிரி போயிட்டு தரிசனத்துக்கு போக போகிறோம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். சார், இன்னைக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, இறை நாமங்கள் இருக்கு இல்லையா, இறை நாமங்களை வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு சூட்டுறோம். அந்த மாதிரி இறை நாமங்களை நம்ம குழந்தைகளுக்கு வைக்கிறதால என்ன மாதிரியான பலன் சார்?
அதாவது இறைவனுடைய பேர் ஃபஸ்ட்டு பழனின்னு ஒரு ஊர் இருக்குமா. அந்த ஊருக்கு வந்து யாருனுடைய பேர் பழனி? யார்?
முருகருடைய.
பழனி ஆண்டவர்.
ம்
பாருங்க, அந்த ஊருக்கே அந்த பேர் வச்சுட்டா. திருவண்ணாமலை அண்ணாமலையார், அந்த ஊருக்கே அந்த பேர் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அதே மாதிரி திருப்பதி ஏழுமலையான், இப்படி ஒவ்வொரு சாமியை வைத்து அந்த கோயிலை வைத்து அந்த ஊரே இருக்குது இல்லைங்களா? நீங்கள் ஒரு வேளை திருச்சி போனேன்னா என்ன சொல்லுவா? ஸ்ரீரங்கம் போகலையான்னு கேட்பா. சமயபுரம் போயிட்டு வந்தேன், எல்லோரும் என்ன நினைப்பா? நீங்கள் சமயபுரம் போயிட்டு வந்தேன்னா ஊருக்கு போனேல இல்லை கோயிலுக்கு போனேன்னு நினைப்பாளா?
சமயபுரம் மாரியம்மனை பார்த்தீங்களா?
ஏன்?
அந்த அம்மனால தான் அந்த கோவில் வந்து பிரசித்தி.
பிரதானம் அங்கே தான், பிரதானம் அங்கே தான். அந்த மாதிரி அந்த ஊருக்கு அந்த கோயில் தாம, அந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் அந்த சுவாமியினுடைய பேரை வைப்பாங்க. அந்த பேர் பேர் கொண்டு நிற்கணும், பேர் பேர் கொண்டு வாழணும். சாமியினுடைய பேர் வச்சாலே பயந்துக்கணும். ஏன்னா அந்த பேரை நம்ம காப்பாற்றணும். அந்த பேருக்கு ஒரு அதி உன்னதமான சக்தி உண்டு. எப்போவுமே இறைவனுடைய நாமத்தை சொல்ல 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 நம்மளுடைய பாபம் குறையும்னு சொல்லுவாள். ஆதிசங்கரர் பிறக்கிறதுக்கு முன்னாடி அசிருதி சொல்கிறது, நீ சங்கராங்கிற பேர் வைக்கணும்னே சொல்லப்படுறது அந்த அசிருதி. ஏன் குழந்தை பிறக்கும் தெய்வ குழந்தை பிறக்கும்னு மட்டும் சொல்லலை, சங்கரான்னு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கு சங்கரான்னு பேர் வைக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் சங்கரா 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 சங்கரான்னு சொல்லும் பொழுது உனக்கு சர்வ பாபமும் போகும்னு சொல்லப்படுறார். அதுதான். அதனால தான் இந்த இறைவனுடைய பேர் வைக்கிறா. ஒரு நபர் என்ன பண்ணுறார், எந்த விதமான தான தர்மமும் பண்ணல, எதுவுமே பண்ணல. அவருக்கு ஒரு குழந்தை பிறகுது, நாராயணான்னு பேர் வச்சுட்டார். அந்த நாராயணனை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிறார் குழந்தைய, குளிப்பாட்டுறார், சாப்பாடு சாப்பிட வைக்கிறார், எல்லாம் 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 பண்ணுறார். ஒரு சமயம் அவருக்கு வயசாகிடுத்து, யம தூதர்கள்லாம் வரா, இந்த பக்கம் சித்திரகுப்தர்கள்லாம் வரா. யம தூதர்கள் சொல்ல, இவன் எதுவுமே வாழ்க்கையில் நல்லது பண்ணல, இவனை தூக்கிட்டு போக போகிறோம். அப்போ அவர் சொன்னார், இல்லை, இவன் நிறைய நாராயண நாமத்தை சொல்லியிருக்கா. எங்கே நாராயண நாமத்தை? அவன் குழந்தை, குழந்தையும் தெய்வமும் ஒன்று. நாராயணா குளிக்கிறியான்னு குளிப்பாட்டுறார், நாராயணா சாப்பிடு. இது குழந்தைக்கு பண்ணும்போது அது இறைவனுக்கே போயிடுத்து. நாராயணா நாராயணா நாராயணான்னு தெரியாமே சொல்லியிருக்கார். அதனால் அவர் சொர்க்கத்தில் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னார். நாமத்துக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. ராமரை விட ராம நாமத்துக்கு சிறப்பு இருக்குன்னு சொல்லுவாள் இல்லையா? அந்த மாதிரி பேருக்கு அவ்வளோ மகத்துவங்கள் உண்டு.
சார், இப்போ இறை நாமங்களை வந்து குழந்தைகளுக்கு சூட்டுறதால என்ன மாதிரியான பலன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இப்போ நம்ம வந்து இறைவனுடைய திருநாமத்தை வந்து ஒரு பேப்பர்ல மனமாற நினைத்து வேண்டி எழுதி மாலையா போடுவோம் இல்லையா இறைவனுக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஸ்ரீராமஜெயம் எழுதுவோம். ஸ்ரீராமஜெயம் எழுதிட்டு அதை மாலையா தொடுத்து ஆஞ்சநேயருக்கு போடுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளோட பேருக்கு வந்து வலிமை சேர்க்கணும் அப்படின்னா என்ன சார் பண்ணலாம்?
பொதுவாகவே பார்த்துட்டிங்கன்னா நியூமராலஜிஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, ரைட் your name அப்படின்னு சொல்லுவாங்க. ஐம் ஒரு அதாவது நம்ம வந்து எப்போவுமே எழுதணும், எழுத எழுத மனசில் போய் பதியும்னு சொல்லுவாங்க. நம்ம ரொம்ப நம்மளையவே ரொம்ப ஐயோ நான்லாம் எப்படி வாழ போகிறேன்னு சொல்கிறோம். முதல்ல அவங்க பேர் எழுதுறதே ரொம்ப சிறப்பு. அதனால் அதனால தான் நியூமராலஜி சொல்கிறாங்க, உங்களுக்கு எத்தனை வயசாச்சோ அத்தனை வயசுக்கு உண்டான அறுபத்தி மூணு வயசாக அறுபத்தி நாலு தடவை எழுது, அறுபத்தி நாலு தடவை எழுது, அறுபத்தி நாலு பேஜ் எழுதுன்னுவா, இல்லை அறுபத்தி நாலு நாள் எழுதுங்கன்னு சொல்லுவாள். அப்படி எழுதும்போது அவங்களும் ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் வரும் மனசில், நான் வந்து எப்போவுமே நிலைத்திருப்பேன், நன்னா இருப்பேன்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த பேர், அதனால தான் கோயிலில் அர்ச்சனை பண்ணும்போது பேர் கேட்குறாங்க.
ரொம்பவே அருமையாக சொன்னீங்க சார். அதே மாதிரி பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைகளுக்கு வந்து பெயர் சூட்டு விழா நடத்துவோம் இல்லையா? அப்படி பெயர் சூட்டு விழா நடத்தும் பொழுது ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு மூணு நாலு பேர் வைப்பாங்க. அந்த நெல்லில் எழுதக்கூடிய பெயர்கள் வந்து ஒரு மூன்று நான்கு பெயர்கள் வைப்பாங்க. அவர் ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய பெயர் வந்து ஒரு பேராக தான் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஒரு பேரை தான் நம்ம கூப்பிட்டு அழைப்போம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அதுக்கு வலிமை சேர்க்கறதெல்லாம் அந்த ஒரு நேமுக்கு தான் செய்வோம். இப்போ மற்ற இருக்கக்கூடிய மற்ற மூன்று பெயர்களோ இல்லை நான்கு பெயர்களுக்கோ நம்ம வந்து அதை கவனிக்கவே மாட்டோம். அந்த மாதிரி விடுறதால ஏதாவது தோஷங்கள் வருமா?
நீங்கள் உங்கள் தாத்தா பேர் என்ன?
ஸ்ரீனிவாசன்.
அவர் திட்டுவேலோ?
இல்லை.
அதனால தான் சர்மா பேரை வைப்பான். குலதெய்வம் பேர் என்ன?
வீரன்.
அவரை சொல்லி கூப்பிட்டு திட்டுவேலா?
இல்லை.
குழந்தைய திட்டிருப்பேன் சின்ன வயசில் இல்லையா?
ம்
இப்போ சப்போஸ் குழந்தைக்கு அந்த பேர் வச்செல்லாம் திட்டுவேலா? மாட்டேல்.
திட்ட மாட்டோம்.
அப்போ என்ன பண்ணணும், அதெல்லாம் ஆத்ம நாமம்னு சொல்லுவாள். ஆத்ம நாமம்னா இந்த உடலுக்கு உண்டான சூக்ஷ்ம சரீரத்துக்கு உண்டான பேர். அது மூணு பேர் வைப்பா. ஒன்று தாத்தா பேர், குலதெய்வம் பேர், வீட்டில் கூப்பிடுற பேர், அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட்டில் ஒரு பேர் இல்லையா?
ஆமாம்.
இந்த பேர் வைப்பாங்க. அதனால தான் அப்படி அது வந்து தேகத்துக்கு சூக்ஷ்ம சரீரம், அதே மாதிரி பார்த்துட்டோம்னா இந்த ஸ்தூல சரீரம், இந்த மாதிரி சரீரத்துக்கு ஆன்மா, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இருக்கு இல்லையா? அதனால தான் அந்த பெரியவங்களோட ஜெனட்டிக்காக பெரியவங்களுடைய பேரை வைக்கிற வழக்கம், குலதெய்வத்தினுடைய பேரை வைக்கிறது வழக்கம். அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட்டில் பேரை வைப்பா, வீட்டில் ஒரு குழந்தை பேரை கூப்பிடு, அப்படி மூணுன்னா வைப்பா இந்த காலத்தில்.
ரொம்ப தெளிவான பதிவாக இருந்தது சார். இறைவனுடைய திருநாமங்களை குழந்தைக்கு வைக்கிறதால என்ன பலாபலன் அப்படின்னு பொதுமக்களுக்கு நீங்கள் சொன்னது ரொம்பவே ஒரு அருமையான தகவலாக இருந்தது. ரொம்பவே நன்றி சார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, நமஸ்காரம்.